எது சந்தோஷம்? அவன் மாபெரும் செல்வந்தன். சந்தோஷம்தான் இல்லை. தேடிக்கொண்டு வெவ்வேறு நாடுகளுக்குப் போய்ப் பார்த்தான். சந்தோஷம் கிடைக்கவில்லை. மது, மங்கையர், போதைப் பொருள் என்று எல்லாவற்றின் பின்னாலும் அலைந்து பார்த்தான். மனம் மகிழ்ச்சியே அடையவில்லை. துறவரத்தில் இறங்கினால் சந்தோஷம் கிடைக்கும் என்று யாரோ சொல்ல அதையும் அவன் முயற்சி செய்து பார்க்க முடிவெடுத்தான். தனது வீட்டிலிருந்த தங்கம், வைரம், வைடூரியம் என்று எல்லாவற்றையும் எடுத்து ஒரு மூட்டையாகக் கட்டிக்கொண்டு போய் ஒரு யோகியின் காலடியில் வைத்துவிட்டு, சுவாமி, இதோ என் அத்தனை சொத்துக்களையும் உங்கள் காலடியில் வைத்திருக்கிறேன். இனி இதில் எதுவுமே எனக்குத் தேவையில்லை. நான் நாடி வந்திருப்பது அமைதியையும் மன சந்தோஷத்தையும் மட்டுமே என்று யோகியிடம் சரணடைந்தான். அந்த யோகியோ அந்த செல்வந்தன் சொன்னதைக் காதில் வாங்கிய மாதிரியே தெரியவில்லை. அவன் கொண்டு வந்த மூட்டையை மட்டும் அவசரமாக பிரித்துப் பார்த்தார். கண்ணை கூச வைக்கும் ஒளியுடன் ஜொலித்த தங்கத்தையும் வைரக்கற்களையும் பார்த்த யோகி மூட்டையைச் சுருட்டி எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டு ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பித்தார். செல்வந்தனுக்கு பெரும் அதிர்ச்சி. அடடா! இருந்திருந்து ஒரு போலி சாமியாரிடம் போய் நம் செல்வத்தை ஏமாந்து கோட்டை விட்டு விட்டோமே என்ற துக்கம் ஆத்திரமாக மாற அந்தச் செல்வந்தன் யோகியை துரத்த ஆரம்பித்தான். யோகியின் ஓட்டத்துக்கு செல்வந்தனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. சந்து பொந்துகளில் எல்லாம் புகுந்து புகுந்து ஓடிய யோகி கடைசியில்தான் புறப்பட்ட அதே மரத்தடிக்கு வந்து நின்றார். மூச்சு இறைக்க இறைக்க அவரை தூரத்தைக் கொண்டு வந்த செல்வந்தனிடம் யோகி, என்ன பயந்து விட்டாய? இந்தா உன் செல்வம், நீயே வைத்துக்கொள் என்று மூட்டையை திருப்பிக் கொடுத்தார். கைவிட்டு போன தங்கமும் வைரமும் திரும்ப கிடைத்துவிட்டது என்பதில் செல்வந்தனுக்கு பிடிபடாத சந்தோஷம். அப்போது அந்த யோகி செல்வந்தனை பார்த்துச் சொன்னார். இங்கே வருவதற்கு முன்னால் கூட இந்த தங்கமும் வைரமும் உன்னிடம்தான் இருந்தன. ஆனால் அப்போது உனக்கு சந்தோஷம் இல்லை. இப்போது உன்னிடம் இருப்பதும் அதே தங்கமும் வைரமும்தான். ஆனால் உன் மனதில் இப்போது சந்தோஷம் இருக்கிறது. இதிலிருந்து புலப்படும் உண்மை ஒன்றுதான். சந்தோஷம் என்பது நமக்கு வெளியே இல்லை, மனதில்தான் இருக்கிறது. இந்த உண்மை செல்வத்தை மூட்டை கட்டிக்கொண்டு திரிந்த செல்வந்தனைப் போலவே நம்மில் பலருக்கும் கூட தெரியவில்லை. அதனால்தான் நாம் பல சமயங்களில் நமது சந்தோஷத்துக்காக பிறரைச் சார்ந்து இருக்கிறோம்.
மேலதிகாரி, சபாஷ், நீ நன்றாக வேலை செய்கிறாய் என்று பாராட்டினால் நாம் சந்தோஷத்தில் மிதப்போம். அதே மேலதிகாரி நம்மை ஒரு வார்த்தை திட்டிவிட்டால் சந்தோஷம் ஒட்டுமொத்தமாக போய்விடும். போதை தலைக்கேறும் வரை குடித்துவிட்டு வீதியிலே விழுந்து கிடந்த ஒருவனிடம் அவனது குறும்புக்கார நண்பன், டேய், உன் வீட்டுக்குப் போயிருந்தேன். இன்று சாயங்காலம் உன் மனைவி விதவையாகிவிட்டாள். அதனால் சீக்கிரம் வீட்டுக்குப் போய் உன் மனைவிக்கு ஆறுதல் சொல் என்று பொய்யாகப் பதறினான். இதைக் கேட்டு, ஐயையோ, என் மனைவி விதவையாகி விட்டாளாமே என்று அந்த குடிகாரன் அழ ஆரம்பித்தான். நம்முடைய அறியாமை இந்த குடிகாரனின் அறியாமை போன்றதுதான். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இப்படி ஒரு குடிகாரன் இருக்கின்றான். உண்மை இல்லாத பல விஷயங்கள்தான் நம்மை பல சமயங்கள் சோகத்தில் பிடித்துத் தள்ளுகின்றன. வேறு பல சமயங்களில் முக்கியம் இல்லாத சமாசாரங்கள் நம் சந்தோஷத்தை பறித்து விடுகின்றன. இளம் பெண்மணி ஒருத்தி தன் குழந்தையுடன் கடற்கரைக்குப் போயிருந்தாள். கடல் அலைகளிலே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை திடீரென்று ஓர் அலை இழுத்துச் சென்று விட்டது. ஐயையோ, என் குழந்தை போய்விட்டதே என்று அந்த பெண் கண்ணீர் விட்டு அழுதாள். அந்த பெண்ணின் அழுகை உருக்கமாக இருந்ததால் கடல் தெய்வம் குழந்தையை மீண்டும் உயிருடன் கரைக்கு அனுப்பியது. தன் குழந்தைக்கு ஏதும் ஆகாதது கண்டு சந்தோஷத்தில் திக்குமுக்காடிவிட்டாள். குழந்தையின் கன்னங்களில் மாறி மாறி முத்தம் இட்டவள் எதேச்சையாக குழந்தையின் காலை கவனித்தான். குழந்தையின் ஒரு காலில்தான் செருப்பு இருந்தது. இன்னொரு காலில் இருந்த செருப்பைக் காணவில்லை. உடனே அந்த பெண்ணின் மகிழ்ச்சி பறந்துவிட்டது. ஐயையோ, செருப்பு போய்விட்டதே என்று அவள் மீண்டும் அழ ஆரம்பித்தாள். இதற்கும் ஒரு படி மேலே ஒரு ரகம் உண்டு. சந்தோஷமான விஷயம் கூட சிவருக்கு கவலையை கொடுத்துவிடும். அந்த அளவுக்கு எதிலுமே திருப்தியடையாத மனிதர்களாக இருப்பார்கள். அவன் ஒரு விவசாயி. ஒரு பருவத்தில் அவரது தோட்டத்தில் அமோகமாக தக்காளி விளைந்திருந்தது. ஆனால் விவசாயி கவலையோடுதான் உட்கார்ந்திருந்தான். ஏன் கவலையாக இருக்கிறாய்? உன் தோட்டத்தில்தான் இந்த வருடம் நல்ல விளைச்சலாயிற்றே ஷூட் என்று ஊர்க்காரர்கள் அவனைக் கேட்க, அதற்கு அவன், நான் என் தோட்டத்தில் விளையும் தக்காளிகளில் சொத்தை தக்காளிகளை எடுத்து என் பன்றிகளுக்கு போட்டுவிடுவது வழக்கம். இந்த முறை எல்லா தக்காளிகளுமே நன்றாக இருக்கின்றன. ஒரே ஒரு சொத்தை தக்காளி கூட இல்லை. பன்றிகளுக்கு எதை போடுவேன்? அதுதான் கவலையோடு இருக்கிறேன் என்றானாம்.